நெல்லையில் போட்ட பூஜை புகை கிளம்ப கிளம்ப ஓங்கி எழுந்த குரல். இரண்டு டம்மிக்கு நடுவே செம்ம vibe செய்த நயினார். அக்னி சாட்சியாக மந்திரமோதி நெல்லையில் மிக முக்கிய விஷயத்துக்காக பூஜை செய்து உள்ளார் நயினார். அது என்ன பூஜை, என்ன விஷயம்னு பாருங்க. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் பாஜக வெற்றி உறுதியோ இல்லையோ, நெல்லையில் ஜெயிப்பது ஏறத்தாழ உறுதியாகிவிட்டது என்றே சொல்லலாம். காரணம், பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களே. அண்மையில் அதிமுகவில் இணைந்த சிம்லா முத்துச்சோழனை வேட்பாளராக அறிவித்ததற்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் ஜான்சிராணி என்பவரை அக்கட்சியின் தலைமை வேட்பாளராக அறிவித்துள்ளது. அதேபோல காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் நீண்ட இழுபறிக்கு பிறகே ராபர்ட் புரூஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இது காங்கிரஸ் கட்சிக்குள் சில சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. தற்போதைய நிலையில் அதிமுக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் இருவருமே மக்களுக்கு அதிகம் அறிமுகம் இல்லாதவர்களே. ஆனால் பாஜகவின் நயினார் நாகேந்திரன் மக்களுக்கு நன்கு பரிச்சயமானவர். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை நெல்லை தொகுதியில் நான்கு முறை போட்டியிட்டு உள்ளார். அதில் இரண்டாயிரத்து ஒன்று, இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் அதிமுக சார்பில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். இத்தனை நாட்கள் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நயினார் நாகேந்திரன் அக்கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதே நெல்லை தொகுதியில் பாஜக சார்பில் களமிறங்கிய நயினார் நாகேந்திரன் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று சட்டசபைக்கு சென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பாஜகவின் நயினார் நாகேந்திரன் தொண்ணூத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு, அதாவது நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு வாக்கு சதவீதங்களை பெற்று வென்றார். இது திமுக வேட்பாளர்களை விட எட்டு முதல் பத்து சதவீத வாக்குகள் கூடுதலாக இருக்கின்றது. சட்டசபை தேர்தல்களில் நெல்லையில் இதுவரை போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் சுமார் நாற்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெற்று மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றவர் என்பதுதான் இங்கு முக்கியமான விஷயமே. சட்டசபையில் பாஜக சார்பில் வெறும் நான்கு எம்எல்ஏக்களே இருந்தாலும் எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கும் ஆளும் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக பாஜக சட்டப்பேரவை குழு தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் திகழ்கிறார். மேலும் சபாநாயகர் அப்பாவும் சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் சட்டசபையில் இருவரின் விவாதமும் அணுகுமுறையும் பார்க்கவே சிறப்பானதாக இருந்து வந்தது. மேலும் நெல்லை மக்களுடன் சகஜமாக பழகி வரும் நயினார் நாகேந்திரன் அவர்களின் வீட்டில் ஒரு ஆளாகவே இருந்து வருகிறார். அவரை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம். மக்களின் குறையை உடனுக்குடன் தீர்க்கும் ஆற்றலும் அதிகாரமும் படைத்தவராக மக்கள் மத்தியில் இருந்து வருகிறார் நயினார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அண்மையில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய போது, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னை அடையாளம் காட்டியவர் ஜெயலலிதா என்றும் அவரது விசுவாசத்தை என்றும் மறக்க மாட்டேன் என்றும் கூறியிருந்தார். அதனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது எம்ஜிஆர், ஜெயலலிதா உள்ளிட்ட தலைவர்களின் படங்களை பயன்படுத்துவேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே அளவு வாக்குகளை பெற்றார். ஆனால் இம்முறை அதிமுக உடனான கூட்டணி இல்லாமல் பாஜக தனித்தே களம் காண்கிறது. அதிகம் அறிமுகம் இல்லாத காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர்களுடன் நன்கு அறிமுகமான பாஜகவின் நயினார் நாகேந்திரன் களம் காண்பது அவருக்குத்தான் களம் சாதகமானதாக அமையும் என்கின்றனர் நெல்லை மக்கள். இப்படியான நிலையில் தனது வெற்றிக்காக மட்டும்தான் வேண்டுதல் வைத்துள்ளார் நயினார் நாகேந்திரன் என பார்த்தால், உலகம் முழுவதும் போற்றும் ஒப்பற்ற ஆட்சியை தந்து கொண்டிருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியை மூன்றாவது முறையாக மீண்டும் தொடர வேண்டி திருநெல்வேலி பாராளுமன்றத்தின் சார்பாக சிறப்பு பூஜையை செய்து நெல்லையில் பெரும் பாசிட்டிவ் வைப் கிரியேட் செய்திருக்கின்றார். இந்த செய்தியை அறிந்த நெல்லை மக்கள், ஆம், ஆன்மீக அரசியலை நோக்கி பயணிக்கிறோம், கண்டிப்பாக மீண்டும் மோடியே பிரதமராக வந்தால்தான் நாடே நல்லா இருக்கும், அதுக்கு நாம செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம தொகுதியில் நிற்கும் நயினார் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என பரவலான பேச்சு அடிபட தொடங்கியிருக்கின்றது.